ஃபர்ஸ்ட் நம்ம பீச்சுக்கு போறோம். பீச்சுக்கு போயிட்டு அப்படியே தியேட்டருக்கு போயிடலாம், சரியா?
சரி, ஓகே. ஆனா சீக்கிரமா வீட்டுக்கு போயிடணும்.
வந்துடலாம். ஏன் நீ ஏன் அதுக்குள்ள இது பண்ற?
சரி, ஓகே. டேய் டேய், இங்க வண்டி நிப்பாட்ட போற?
என்னாச்சு?
ஐயோ, அப்பா வேலை செய்யற இடம் இது. அப்பாக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நீ தான் மூஞ்சி ஷால் கட்டிக்கிறல்ல, அப்புறம் என்ன? இரு, நான் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
சரி போ.
இங்க இரு.
ஐயோ, நல்லா மாட்டிக்க போறேன்.
டேய்,
என்ன?
வாங்குற காசு குடுக்கறதுக்கு வக்கில்ல, அறிவு இல்ல.
என்னண்ணா என்னண்ணா என்னாச்சு? யாருண்ணா?
இவனா இவன் பொண்ணு காலேஜ் சேர்க்கிறேன்னு 1.5 லட்சம் ரூபா வாங்கினான்.
ஐயோ அப்பா,
9 மாசம் ஆகுது, வட்டி கொடுக்கல, அசலம் கொடுக்கல. ஏ
எல்லாம் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு.
அதான் அசிங்கமா இருக்குடா அவருக்கு. ஏடா உனக்கு மான ரோசம் இருக்கு? இதான் உனக்கு மரியாதை.
கண்டிப்பா குத்துறேன் நான்.
நான் இதே சொல்லுறா, எப்ப பாரு இதை குத்துறேன் இதை குத்துறேன்னு. இந்த மாதிரி 2 நாள்ல என் பணம் வந்து சேரணும் வட்டியோட. இல்லைன்னு வச்சுக்கா வீடு பூந்து அசிங்கப்படுத்திடுவோம், ஜாக்கிரதை.
போலாமா?
நீ சீக்கிரம் வீட்டுக்கு வண்டி எடு, நான் போறேன்.
ஏன் என்னாச்சு?
இல்ல, நான் வீட்டுக்கு போகணும்.
சிவகாமி,
ஆ.
அம்மா, பாப்பா காலேஜ் போய் வந்துருச்சா?
ஆ, வந்துட்டாங்க. சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேம்மா. பாப்பா சாப்பிட்டுதா?
ஆ, சாப்பிட்டாங்கங்க.
சரிங்க.
இந்தாங்க, உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ.
இவன் பொண்ணு காலேஜ் சேர்க்கிறேன்னு 1.5 லட்சம் ரூபா வாங்கினான். 9 மாசம் ஆகுது, வட்டி கொடுக்கல, அசலம் கொடுக்கல.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
எனக்கு தெரியாது. இத்தனை வருஷமா உங்க கூட கொடுத்துட மாட்டேனே, உங்க மூஞ்ச பார்த்தா நான் கண்டுபிடிச்சிட மாட்டேன். சொல்லுங்க.
பாப்பா தூங்கிடுச்சா?
ஆ, அவங்க தூங்கிட்டாங்க.
நம்ம சுந்தரம் இருக்காப்புல,
ஆமா.
அந்த பொண்ணு காலேஜ் படிப்பு செலவுக்காக பணம் கொடுத்தாப்புல.
ஆமா.
அவன் மார்க்கெட்ல சட்டையை பிடிச்சி அத்தனை பேரும் மத்தியில் அசிங்கப்படுத்திட்டாம்மா.
என்ன சொல்றீங்க? சட்டையை பிடிச்சிட்டாரா?
எல்லாம் பாக்குறாங்கம்மா, அசிங்கமாயிடுச்சுமா.
நான் இதுக்கு தாங்க சொன்னேன், நானு பொம்பளை பிள்ளைக்கு பத்தாதோட படிப்புல நிப்பாட்டிடலான்னு. நீங்க தான் புள்ள படிக்கும் படிக்கும்னு சொல்லிட்டீங்க.
ஏய், இது யார் அவன் கூறு கட்டவன்? பொம்பளை புள்ளன்னா அவ்வளோ கேவலமா? நீ ஒரு பொம்பளை தானே? என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். என் புள்ள நல்லா படிக்கும், நாளைக்கு ஒரு அதிகாரியா வரும். அப்ப இன்னும் போய் முன்னாடி நிப்பாட்டுவேன். வர்றா என் புள்ள படிச்சிருக்குதே, சட்டையை தூக்கி சொல்லுவேன்.
என் புள்ள படிக்கும். என் புள்ள மேல நம்பிக்கை இருக்கு எனக்கு. நாளைக்கு அதே மார்க்கெட்ல முன்னாடி போய் என் புள்ளைய நிப்பாட்டுவேன்.
சரி சரி.
என் புள்ள படிச்சிருக்க, அதிகாரி ஆகி.
சரி சரி, அழாதீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. என்ன நம்புங்கப்பா. கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய அதிகாரியா வருவேன்ப்பா.